ஆர்ஜே பாலாஜியோட சொர்க்கவாசல் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரொம்பவே மிரட்டலான சம்பவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே கலவரமா இருக்கிற மாதிரி தான் தொடங்குது ட்ரைலரு. அதுக்கப்புறமா காவல்துறையோட படையெடுப்பு, இன்னொரு பக்கம் சிறை வளாகத்துல நடக்கிற பிரச்சனை அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. இந்திய சிறைத்துறை வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்ல அப்படின்னு நட்டியோட குரல் அதுல வருது. அண்ட் அது மட்டும் இல்லாம வித்தியாசமான தோற்றமும் அவருக்கு இருக்கு. அடுத்ததா ஆர்ஜே பாலாஜியோட இன்ட்ரோ நகருது. நகரத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொர்க்கத்துக்கு ஒரு சாவி இருக்குன்னு சொன்னா அவங்க கண்டுபிடிக்காமலா இருப்பாங்க. அவங்களுக்கு சொர்க்கம் போற ஆசை இல்ல, நரகத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்ற வெறி. அந்த வசனம் ரொம்பவே அழுத்தமா எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். செல்வராகவன் அட்டகாசமான தோற்றம், ஹக்கீம் ஷாவோட வில்லத்தனம், காவல்துறை அதிகாரியா இருக்க கருணாசர கதாபாத்திரங்கள் நம்ம ரொம்பவே ஈர்க்குது அப்படின்னு சொல்லலாம். ஆர்ஜே பாலாஜியோட ஆக்டிங்ல அடுத்த கட்ட பரிணாமம் ட்ரைலர்ல பிரதிபலிக்குது. அண்ட் எண்ட்ல அவரு அலற காட்சி அதை ரொம்பவே அழகா நம்மளுக்கு கன்வே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். மொத்த ட்ரைலரும் படத்து மேல ரொம்ப பெரிய அதிகரிப்பை நமக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ப ரஞ்சித் கிட்ட உதவி டைரக்டரா இருந்த சித்தார்த் விஸ்வானந்த் தான் இந்த ஒரு படத்தை இயக்குனரா ஒர்க் பண்ணிருக்காரு. சொர்க்கவாசல் ரொம்ப பெரிய படமா இருக்கும் அப்படின்றத எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் பிரபா இந்த ஒரு படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்காங்க. படத்துல முதன்மை கதாபாத்திரத்துல ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருக்காரு.